Murugan பக்தர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். என் அன்பு குழந்தையே, உன்னை விட்டு பிரிந்த உன்னுடைய துணை நான் சொல்லும் இந்த தேதியில் உனக்கு ஒரு இறுதி முடிவை அனுப்பப் போகின்றார் தங்கமே. அவருடைய இறுதி முடிவு இதுதான். இதை கேட்டு உன்னுடைய முடிவையும் நீ சொல்லிவிடு. என்னை உன் உயிருக்கு மேலாக நேசிக்கிறாய் என்று எனக்கு தெரியும். நீ என் மீது கொண்டிருக்கும் தூய்மையான பக்தி என் மனதை குளிர வைத்தது. என்னை வணங்கும் உனக்கு எந்த ஒரு குறையும் நான் வர விடமாட்டேன் தங்கமே. உணவின்றி நீரின்றி காற்றின்றி சில நிமிடம் உயிர் வாழலாம். ஆனால் நம்பிக்கையின்றி ஒரு நிமிடம் கூட வாழ இயலாது. நம்பிக்கையோடு இரு தங்கமே. உன் அப்பா முருகன் துணையாக இருக்கின்றேன். இந்த நிமிடம் வாழ்க்கையை தொடங்கு. உனக்கு துணையாக நான் வருவேன். நீ உயிருக்கு உயிராக நேசித்த உறவை இப்பொழுது பிரிந்து இருக்கின்றாய். அவருடைய இறுதி முடிவை என்னிடம் சொல்லியும் அனுப்பிவிட்டார். வாழ்க்கை என்பது ஒரு முறைதான் வரும். இந்த வாழ்க்கையில் நாம் ஏன் பிரிந்திருக்க வேண்டும்? இனி நாம் சேர்ந்து வாழலாம். நான் செய்த தவறை நானும் உணர்ந்து விட்டேன். அதேபோல் நீ பேசிய வார்த்தையையும் மறந்துவிடு. இனி இந்த வாழ்க்கை முழுவதும் நாம் ஒன்றாக இருக்கலாம். நம்முடைய வாழ்க்கையில் மூன்றாவது நபர்கள் தலையிடாமலும் பார்த்து கொள்ளலாம் என்று உன்னுடைய துணை அவருடைய இறுதி முடிவை அனுப்பி இருக்கின்றார் தங்கமே. இதையெல்லாம் உனக்கு புரிகின்றதா? இதை புரிந்து கொண்டு உன்னுடைய முடிவையும் நீ கூறு. உன் வலியையும் வேதனையையும் அறிந்தவன் நான். உன் வலிக்கான நிரந்தர தீர்வை நான் தருவேன். அதற்காக நான் கேட்கும் உன்னிடம் ஒரே ஒரு தட்சணை உன்னுடைய பொறுமை ஒன்றே. அதை என்னிடம் ஒப்படைத்து விடு தங்கமே. இப்பொழுது நீ உன்னுடைய முடிவை எடு. தனியாக நீ படுகின்ற கஷ்டங்களும் தனிமையில் நீ வடிக்கின்ற கண்ணீரும் ஒரு நாளும் வீண் ஆகாது. நீ படுகின்ற துயரங்களை மற்றவர்கள் அறியாமல் போகலாம். நீ பட்ட கஷ்டங்களுக்கு பலன் கிடைக்கும் போது உலகமே உன்னை கண்டு வியக்கும். என் சம்மதம் இல்லாமல் இனி பிரச்சனை உன்னை தொட முடியாது. அதிசயம் வந்து கொண்டு இருக்கின்றது தங்கமே. நீ நினைக்க முடியாத, யோசிக்க முடியாத மிக பெரிய அற்புதத்தை உன் வாழ்க்கையில் நான் நிகழ்த்துவேன். நல்ல செய்தி ஒன்று உன் துணையிடமிருந்து உனக்கு காத்து கொண்டு இருக்கின்றது.
அவரை வரவேற்க தயாராக இரு. அவர் உன்னை தேடி வந்து இருப்பதை நிச்சயம் நீ உணர்வாய். மகிழ்ச்சியாகவும் சந்தோஷமாகவும் நிம்மதியாகவும் இரு. யாம் இருக்க பயமேன். ஓம் முருகா.